இப்போது ஸ்ரீ ராமருக்கு ஊதுபத்தி காட்ட போகிறோம். அகமெனும் அகற்கலத்தளவிலா வாசனை துகிலெல்லாம் புகைந்து ஜோதியாய் துலகிட மகவு நான் மந்திரம் மனத்தினில் வைத்துணை நுகருமா வாசனை மூட்டினேன் தூபமே. ஓம் ஸ்ரீராமபத்ராய நமஹ. தூபம் சமர்ப்பயாமி. தூபானந்தரமாச்சமணியம் சமர்ப்பயாமி. புஷ்பைக பூஜயாமி. மகா நெய்வேத்தியமாக நீர்மோர், பானகம், பழங்கள், தேங்காய், வெத்தலை, பழம், பாக்கு, புளியோதரை, பருப்பு வடை, சர்க்கரை பொங்கல் எது வேணால் செய்யலாங்க. அதை செஞ்சு நீங்கள் மகா நைவேத்தியம் இப்போ காட்டிடலாம். அமுதமாய் நிறைந்திடும் அம்புலியாகியே அமுதமாய் உணர்வுற பயிர்களை ஆக்கினாய். அமுதுகள் அல்கிறாய் அகட்டினில் அங்கியாய் அமுதுகள் படைத்தனன் நம்பிகை அருள்கவே. ஓம் ஸ்ரீ சீதாபதையே நமக. ஓம் ஸ்ரீ ராமபத்ராய நமக. நைவேத்தியம் சமர்ப்பயாமி. ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. புஷ்பைக பூஜயாமி. ஓம் பிராணாய ஸ்வாஹா. ஓம் வியானாய ஸ்வாஹா. ஓம் உதானாய ஸ்வாஹா. ஓம் சமானாய ஸ்வாஹா. ஓம் அபானாய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ பிரம்மனே ஸ்வாஹா. ரெண்டு கைகள்னாலும் அப்படியே சுவாமிக்கு வந்து இந்த பிரசாதத்தை வந்து சமர்ப்பிக்கணும். கற்பூர நீராஜனம், கற்பூரத்தை பா ஆரத்தி காட்டணும். ஓம் ராஜாதிராஜாய பிரசக்கிய சாகினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே சமே காம் காமான் மகாகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாத் குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய தே நமஹ. ஓம் ஸ்ரீராமாய நமஹ. கற்பூரநீராஞ்சனம் சமர்ப்பயாமி. புஷ்பைக பூஜயாமி. யோ வாம் புஷ்பம் வேதா புஷ்பவான் பிரஜவான் பசுமான் பவதி. சந்திரமா வா நவாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜவான் பசுமான் பவதி. ராமாய நமஹ. மந்திரபுஷ்பம் சமர்ப்பயாமி. ஸ்வர்ணபுஷ்பம் சமர்ப்பயாமி. பிரதக்ஷணம் மூணு வாட்டி பிரதக்ஷணம் செய்யணும். கையில் பூவை எடுத்துக்கோங்க. யானி காணி ச பாபானி ஜன்மாந்திர கிருதானி ச தானி தானி பிரன்சியந்தி பிரதக்ஷண பதே பதே. பாதம் நமஸ்காரம் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஹாரதி பாடல், மங்களம் பாடல் வரிசையாக பாடி நீங்கள் பூஜையை இன்றைக்கி நிறைவு செஞ்சிடலாம்.